அரசியலமைப்பு நிர்ணய சபை ஃபஸ்ட்டு பாயிண்ட், மார்ச் 24 1946 கேபினட் தூதுக்குழு. இந்த கேபினட் தூதுக்குழு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அரசியலமைப்பு நிர்ணய சபை இது நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பர்மிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை லீடர், அந்த கேபினட் தூதுக்குழுவோட லீடர் யாருன்னா லார்டு பெத்திக் பிரபு. ஆனால் அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி, அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இடைக்கால அரசாங்கம் அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு தேர்தல் அப்படிங்கிறது என்ன பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுருப்பாங்க. இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க நடைபெற்றிருக்கும். தேர்ட் ஒன் வந்து செப்டம்பர் 2 1946இல் ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இடைக்கால அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு அரசாங்கம் நடந்திருக்கும் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்கு எலெக்ஷன் வச்சு ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க லீடராக வச்சு 14 மெம்பர்கள், 14 உறுப்பினர்கள் அதற்கு கீழே என்ன பண்ணியிருப்பாங்க செயல்பட்டிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா அரசியலமைப்பு நிர்ணய சபை ஃபினிஷ் ஆகிறதுக்கு வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய ரூல்ஸை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க டேக் ஆஃப் பண்ணியிருப்பாங்க, சாரி டேக் ஆன் பண்ணியிருப்பாங்க. ஃபோர்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா மொத்தம் 296 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த மெம்பர்ஸாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க இருந்திருப்பாங்க. எவ்வளோனா மொத்தம் 296 பேர், 296 பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இருந்திருப்பாங்க. இதில் அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில் நல்லா பார்த்துக்கணும், அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அதில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஐஎன்சி அப்படின்னு போட்டிருப்போம். ஐஎன்சி அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 208 பேரும், எம்எல் அப்படின்னா முஸ்லீம் லீக், முஸ்லீம் லீக்கில் இருக்கிற 73 பேரும், சுயேட்சை மற்றும் சிறிய கட்சிகள்னு பார்த்தோம்னா 15 பேர், மொத்தம் 296 பேர். நெக்ஸ்ட் அடுத்தது வந்துட்டு ஃபிஃப்த்து பாயிண்ட்டு, அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறத என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உருவாக்கியிருப்பாங்க. இந்த குழுக்கள்லாம் வச்சு அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பாங்க. அவருடைய முதல் கூட்டம் அப்படிங்கிறது டிசம்பர் 9 1946 அன்னைக்கு நடந்திருக்கும். நிறையா தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் my channel.